வணக்கம், என் பேர் பாபு, செம்மேடு பாபு. இந்த பகுதி செம்மேடு கிராமத்தில் மையானம் சுத்தம் செய்யக்கூடிய நம்ம வந்து மாவட்ட ஆட்சியாளருக்கும் பிடிஓக்கும் மற்ற செயல் அலுவலருக்கும் கிராம சபை கூட்டத்தில் கொடுத்துக்கிறோம். அதுக்கான மென்ஷன் பண்ணி மாவட்ட ஆட்சியாளருக்கு ஒரு விண்ணப்பம் நம்ம கொடுத்தோம். இப்போ ஒன்பதாம் தேதி போதமா போன மாதம் ஒன்பதாம் தேதி கொடுத்தோம். அந்த ஒன்பதாம் அடிப்படையில் அவங்க வந்து மாவட்ட மாவட்ட ஆட்சியர் கொடுத்த மனு அடிப்படையில் இவங்க வந்து ஒன்பது வந்து பதினெட்டாம் தேதி எனக்கு ஒரு பதில் மனு தர்றாங்க. அந்த பதில் மனு வந்துன்னா இந்த மயானத்தை சுத்தம் செய்யப்பட்டோம் அப்படின்னு சொல்லி ஜேசிபி வந்துட்டு சுத்தம் செய்துன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க, பதில் தர்றாங்க. அந்த பதில் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து பாருங்கள், இது பாருங்க, இந்த ஒரு தொண்டமுத்து ஒன்றியம் இக்கரை போலமுத்து ஊராட்சி அனைத்து கிராம அண்ணாமலை திட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று செஞ்சது மயானம் மேம்பாட்டு செய்த செய்தல் செம்மேடு கிராமம். பார்த்தீங்களா, இதோட விஷயம் இதுதான். வாங்க, அப்படியே வாங்க பாருங்க. இது இது பூரா இது பாருங்க, வாங்க ஃபுல்லாக பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்களா செம்மேடு வந்து வந்து மயானம் சுத்தம் செய்யப்பட்டது. இந்த மாதிரி பொய்யான அறிக்கை வந்து செய்ய பிடிஓ மட்டும் செயலாளர் கொடுக்குறாங்க. இது எங்கே செய்யப்பட்டது பாருங்க, இந்த இடம் பாருங்க, அப்படியே இருக்கு பார்த்தீங்களா, ஃபுல்லாமே இது ஃபுல்லாமே அது அப்படியே இருக்கப்பட்டது. கேட்டால் என்னங்க ஃபுல்லாமே சுத்தம் பண்ணாலும் எதுக்கு இந்த பொய்யான அறிக்கை கொடுக்கப்பட்டது பாருங்க. போர் வாழ்க்கை தண்ணி மையானம் பாரு, எப்படி இருக்கு பாருங்க. மையானம் வண்டி இருக்குது இங்கே, மையான வண்டி, இந்த மக்கள் மையான வண்டி. சென்ற ஒரு ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையன் எம் குமார் இறந்துட்டார். அவங்க தாயார் வந்து இங்கே தான் புதைக்கணும்னு சொன்னாங்க. அவங்களோட தாயோட நினைவு முடியாமல் நம்ம கொண்டு போய் மையானத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னால் ஒரு பெரிய கிறிஸ்தவர் பெண் அவங்க வந்து இறந்துக்கிறாங்க. அவங்களுடைய கிறிஸ்தவரோட சுடுகாடு அந்த சைடு இருக்குது. அவங்க வந்து சொந்த காசை போட்டு இப்போ அவங்க சுத்தம் பண்ணிக்கிறாங்க, தனிநபர் பாவம். இந்த மயானத்தை இவங்க சுத்தம் பண்ண மாட்டேங்க. சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண எதுக்கு பொய்யா நறுக்கி தர்றாங்க? சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சியாளருக்கு மனு கொடுத்துக்கிறோம், மனு அடிப்படையில் எடுக்கப்படணும். அறிக்கை தாக்கல் பண்ணுறான்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் இது உண்மையான விஷயம். யார் வந்து கலாய் பண்ணுமாறு தலைமுறை கேட்டுக்கொள்கிற மக்களே பார்த்துக்குங்க. நான் எந்த விதம் பொய் சொல்லலை, இவங்களாம் பொய் சொல்ல அவசியம் இல்லை. இது முழுக்க முழுக்க அதிகாரியோட மெத்த போக்கு, அதிகாரியோட உன்னை எப்படி பில்லை போட்டு எவ்வளோ எடுத்தாங்கன்னு தெரில என்ன. ஆகவே இது வந்து அவர் கொடுத்த பொய்யான தகவல். இது இன்னும் சுத்தம் செய்யப்படல, சுத்தம் செய்யணும் என்று இந்த வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.